அமெரிக்கால வெல் செட்டில்டா இருக்கிற ஒரு பொண்ணோட அப்பா சென்னை லோக்கல் ட்ரெயின்ல ஸ்வீட் வித்துட்டு இருக்கிற காட்சி சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஃபாரின்ல செட்டில் ஆயிருக்கிற பொண்ணு தன்னோட அப்பாவை சென்னையில அனாதையா விட்டுட்டு போயிருக்காங்க. இது ஒரு கதை இல்ல, நம்ம சொசைட்டி முன்னாடி வைக்கப்பட்டிருக்க ஒரு மிகப்பெரிய கண்ணாடி. சென்னை லோக்கல் ட்ரெயின்ல டெய்லி ஸ்வீட் வித்துட்டு இருக்கிறவர் தான் இந்த எண்பது வயசு முதியவர். இவரோட பொண்ணு ஃபாரின்ல செட்டில் ஆகி இருந்தும் அவரை பாத்துக்காம இங்கேயே விட்டுட்டு போயிருக்காங்க. இதனால அவரோட தினசரி வாழ்வாதாரத்தை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக சின்ன சின்ன ஸ்வீட் வித்து பொழைச்சுக்கிறதா சொல்றாரு. ஒரு நாள் ட்ரெயின்ல ஒருவரால எடுக்கப்பட்ட வீடியோ சோஷியல் மீடியால ரொம்ப வைரல் ஆயிருக்கு. இதை பார்த்த மக்கள் உடனே ஹிந்தில அமிதாப் பச்சன் நடிச்ச பாக்பான் படத்துல வர மாதிரி பிள்ளைகள் பெற்றோரை விட்டுட்டு போறத ரிலேட் பண்ணி சோஷியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. ஃபாரின்ல வெல் செட்டில்டா இருக்கிற இந்த பொண்ணு ஏன் தன்னோட அப்பாவை இந்த நிலைமையில விட்டுட்டு போனோம்? முதியவர்களை கவனிக்க பிள்ளைகள் எல்லாம் மறந்துட்டாங்களா? இந்தியால நம்மோட ஃபேமிலின்ற ப்ரையாரிட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருதான்னு சோஷியல் மீடியால நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியால ஆயிரத்துக்கும் மேல மக்கள் இவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு முன் வந்திருக்காங்க. சிலர் இவருக்கு மந்த்லி பென்ஷன் இல்லைன்னா நிதியுதவி ஏற்பாடு செய்யணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. சில பேர் கவர்மெண்டே முன் வந்து எல்லா முதியோர்களுக்கும் பாதுகாப்பு மட்டும் இல்லாம உணவும் டெய்லி பேசிஸ்ல அவங்களுக்கு கிடைக்கணும்னு கேட்டிருக்காங்க. இந்த முதியோரோட கதை நம்ம எல்லாரையும் சிந்திக்க வைக்குது. பெற்றோரை கவனிக்கிறது பிள்ளைங்களோட கடமை. பணம் சம்பாதிக்க வெளிநாட்டுக்கு போறது தப்பு இல்ல, ஆனா பெற்றோர்களை மறந்து விட்டு போறது தப்பு. நம்ம பெற்றோர்களை கவனிக்காம இப்படி விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி நம்ம அவங்க வயசுல இந்த நிலைமையில இருந்தா எப்படி இருப்போம்னு யோசிச்சு பாருங்க.